எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். திமுக விசிக காரணங்களை விட மிக மோசமான முறையில் பாமக தலைவர் அன்புமணி அவர்களை தைலாபுரம் கும்பல், சாரி கும்பல்னு சொன்னா ட்ரிகர் ஆயிடுவாங்க, அணியினை சார்ந்தவர்கள் வந்து தொடர்ச்சியாக பல வன்மங்களை வந்து கக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வன்மத்தை கக்கும் போதெல்லாம் நம்ம போயிட்டு ஏங்க இப்படி கக்கறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டால் உடனே வந்து அவங்க வைக்கிற மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்களை வந்து பலவிதமான விமர்சனங்களை பாமக தரப்புல இருந்து, அதாவது அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருந்து IT wing வந்து விமர்சனம் வச்சாங்களே, அதை நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்களா? அதை கேள்வி கேட்க வந்து பார்த்தீங்கன்னா துப்பு இல்லாதவங்கெல்லாம் எங்களை கே கேள்வி கேட்க எந்த அருகதையும் கிடையாதுன்னு பயங்கரமான ஒரு பாயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாங்க. அந்த பாயிண்ட்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது உண்மைத்தன்மை இருக்கா அப்படின்னு கேட்டால் எந்த உண்மைத்தன்மையும் கிடையாது. புரியுதுங்களா? ஏன் உண்மைத்தன்மை கிடையாது அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா பாமக ஐடி விங்கா இருக்கிற அன்புமணி தரப்பினர் வந்து ஆரம்பத்துல தான் பேசினாங்க. புரியுதுங்களா? ஆரம்பத்துல பேசப்படும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அதை மறுத்து இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் சொல்லியிருந்தா ஓகே, நாமும் கூட வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் அணிக்கு வந்து பின்னாடி நின்று இருக்கலாம். ஆனா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை அப்படின்னு சொல்லப்படும் பொழுது இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் அதை உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி இணையதளத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த புகைப்படங்கள் வந்து ஷேர் ஆச்சு. இதையெல்லாம் தாண்டி அன்புமணி அவர்களுடைய IT wing வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடியே சி என் ராமமூர்த்தி அப்படின்ற நபர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வருடங்களாக இந்த விஷயத்தை பத்தி தொடர்ச்சியாக பல ஊடகங்கள்ல பல யூடியூப் சேனல்களை வந்து தொடர்ச்சியா உட்காந்துக்கிட்டு மருத்துவர் ஐயா அவர்களுடைய இந்த வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறான். தற்பொழுது வந்து இன்னும் வந்து சில விஷயங்கள் இருக்கின்ற பல கட்டுக்கதைகளை சொல்றான். இந்த விஷயத்தையும் நம்பிக்கிட்டு இதே தைலாபுரம் அணி வந்து பார்த்தீங்கன்னா சி என் ராமமூர்த்திக்கெல்லாம் முட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் பார்க்கும் பொழுது கேவலமா இல்லையா அப்படின்ற கேள்வியை நம்ம திருப்பி வச்சோம் அப்படின்னா திரும்ப திரும்ப மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பது ஆண்டு காலமாக உழைத்தார், நாற்பது ஆண்டு காலமாக உழைத்தார், யார் இல்லைன்னு சொன்னது? அவர் உழைச்சாருன்னு தான் நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம். அவரோட உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சரின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கோம். அந்த உழைப்புன்றது வன்னியர் சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய மேம்பாடுகளை கொடுத்திருக்குன்ற கேள்விதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க மிகப்பெரியதா மாறுது. புரியுதுங்களா? இதையெல்லாம் தாண்டி இணைவியா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட அவருடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுன்னா அந்த பர்சனலுக்குள்ள போக வேண்டிய எந்த அவசியமும் வன்னியர்களுக்கு இல்லை. புரியுதுங்களா? ஆனா அந்த இணைவியோடைய விஷயம் கட்சிக்குள்ள வரும் பொழுதும் வன்னியர் சமூகத்துடைய வன்னியர் சங்கத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வரப்படும் பொழுதுதான் இது தவறு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டப்படுது. புரியுதுங்களா? அந்த இடத்துலதான் கட்சிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தொடர்ச்சியாக பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்கும் பொழுது அதெல்லாம் இனிமேல் கூடாது அப்படின்னு எப்பொழுது அன்புமணி அவர்கள் வந்து தலைவர் ஆனாரோ அன்றிலிருந்து வந்து கடந்த மூணு வருடமாக அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள கிடையாது.
இதோடைய பிம்பமாகத்தான் சுசிலா அவர்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து ஊதிக்கிட்டு ஜி கே மணி அவர்களும் அருள் அவர்களும் காந்திமதி அவர்களும் ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா அப்படின்னு சொல்லி ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி இன்னைக்கு கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா உடைச்சு அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆதாயத்தை தேடிட்டு இருக்கிறாங்க. யாரு? சுசிலாவும் சுசிலாவை சார்ந்த காந்திமதி அவர்களும் காந்திமதி அவர்களை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா ஜி கே மணி முதல் அருள் வரை. புரியுதுங்களா? இதனால வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கோ பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ ஏதாவது ஒரு சிறு நல்லது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா அப்படின்னு கேட்டா எந்த நல்லதும் கிடையாது. இப்படி ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டைகளை தைலாபுரம் அணியை சார்ந்த கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு இன்னைக்கு உக்காந்துக்கிட்டு நேத்து வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் மெட்ராஸ்ல வந்து பாமக தலைவர் அன்புமணி அவர்களால் கூட்டப்படுது. மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அதுல வந்து அவர் பேசுறாரு, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக நம்ம வந்து பல எம்எல்ஏக்கள் போவோம், சில சிலர் வந்து மந்திரிகளா கூட வந்து பண்ண ஆவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொல்றதுல வந்து பண்ண என்ன குத்தம்? இதை கேட்கிற திமுக விசிகா காரன் கூட வந்து பண்ண அமைதியா இருக்கிறான். ஆனா தைலாபுர கும்பல் வந்து பண்ண அதை வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு அதை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு சுத்துறானுங்க. கேவலமா இல்ல? அசிங்கமா இல்ல? அஹ் அசிங்கமா இல்ல? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொழப்பா அப்படின்ற கேள்வி நமக்கெல்லாம் எழுது. நமக்கு மட்டும் கிடையாது, பல வன்னியர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுது. இதெல்லாம் தாண்டி இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து ஒரு தந்தி டிவியில ஒரு மக்கள் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி வந்து நடைபெறுது. அதுல திமுக, விடுதலை சிறுத்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இதர கட்சிகள் ஒருபுறமும், ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சி, விஜய் அவர்களுடைய கட்சி அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு புறமும் உட்காந்து டிபேட் பண்றாங்க. அதுல ஆளாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க கொடுக்கப்படும். அறுபது நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பத்து நிமிஷமா அந்த ஆறு பேருக்கும் கொடுக்கப்படும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் மன்றத்தோட விஷயம். அவங்களுடைய அந்த டேர்ன் வரும் பொழுதுதான் அவங்க அவங்களுடைய விஷயத்த பேசுவாங்க. அப்படித்தான் நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி பேரவையோட தலைவராக இருக்கிற அண்ணன் பாலு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தரப்புல இருந்து ஒரு பதினோரு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு உட்காந்துட்டாரு. அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தையை சார்ந்த திமுக ஆள் வந்து ஆளூர் ஷானவாஸ் அந்த ஆள் உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசுறான். அவன் மாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத பொல்லாததெல்லாம் எங்களை வந்து மேல் பாதி கோ கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆளை விட்டீங்களா, போனாங்களா, வந்தீங்களா அப்படின்னு ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையை பூரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் உட்காந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறான். அவன்லாம் ஒரு எம்எல்ஏ அப்படின்னு சொல்றதுக்குள்ள காரி துப்பணும். புரியுதுங்களா? திமுக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு என்ன செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு புட்டு புட்டு பாலண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறாரு. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட பதிலே கிடையாது. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏட்டிக்கு போட்டியாக எங்களை கோயிலுக்குள்ள விட்டீங்களா, அங்க விட்டீங்களா, இங்க விட்டீங்களா, இதை பண்ணீங்களா, அதை பண்ணீங்களான்றாரு. வேங்காய வயல் இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லலாம். புரியுதுங்களா? தற்போது வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் வந்து மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி போராடிட்டு இருந்தாங்க. விடுதலை சிறுத்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுச்சு, என்ன வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுச்சு அப்படின்னு கேட்டா ஆளூர் ஷானவாஸுக்கு எந்த பதிலும் இருக்காது.
இப்படி ஆளூர் ஷானவாஸ் பேசினதை விடுதலை சிறுத்தை கட்சியை சா சார்ந்தவர்களோ திமுக சார்ந்தவர்களோ பகிர்ந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா புலங்காயுதம் அடைந்திருந்தா கூட பிரச்சனை கிடையாது, புரியுதுங்களா? அவங்க கட்சிக்காரங்க அவங்களுக்கான பாயிண்ட்டை பேசுறாங்கன்னா அவங்க ஷேர் பண்ணாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆனா தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பகிர்ந்துட்டு இருக்கிறான். ஐயோ பாலு அவர்களை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆளூர் ஷானவாஸ் எப்படியாப்பட்ட கேள்விகளை வைக்கிறாரு, அங்க பதிலே கொடுக்காம வந்துட்டாரு. முதல்ல அந்த அந்த மக்கள் மன்றத்தை பத்தி ஏதாவது தெரியுமா? அங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா டைம் கொடுக்கப்படுது அப்படின்னு தெரியுமா? அது விவாத மேடை கிடையாது. எதாவது வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உருட்டுங்கடா, எதையாவது தெரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அழுங்கடா அப்படின்னு தைலாபுர கும்பலுக்கு யார் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைக்க முடியும்? இப்படி தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களை குறிவைத்து, பாட்டாளி மக்கள் கட்சியை குறிவைத்து விடுதலை சிறுத்தைகள் திமுக அந்த கட்சியை சார்ந்தவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் வைக்கிறானோ இல்லையோ, தைலாபுரம் சார்ந்த அந்த கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் வச்சுட்டு திரியிறான். இவர்களால இந்த சமூகத்துக்கு ஏதாவது நல்லதா? காந்திமதியால ஏதாவது நல்லதா? அருளால ஏதாவது நல்லதா? ஜி கே மணியால ஏதாவது நல்லதா? சுசிலாவால நல்லதா? ஏன் எண்பத்தேழு வயது வந்து பெரியவரா இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களுடைய விஷயத்தால இனிமேல் ஏதாவது இந்த சமூகத்துக்கு நல்லது நடக்க போதா? கிடையவே கிடையாது. மகளுக்காக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டில்மெண்ட்டுக்காக இவ்வளவு பெரிய வேலையை புறம் பார்த்துட்டு இருக்கீங்க. வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வன்னியர்கள் இவரை குலதெய்வம் அப்படின்னு போற்றினாங்களோ அதை பூரா இன்னைக்கு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி ஓரமா வந்து பார்த்தீங்கன்னா இவரை போடுற சூழலுக்கு இவரே வந்து பார்த்தீங்கன்னா தள்ளிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு என்னென்ன கம்பி கட்டுற கதையை பூரா பேச போறாருன்னு தெரியல. அப்படி பேசினார்னா அதை பற்றிய விமர்சனங்களும் நாம இந்த விஷயத்துல வச்சே தான் தீரணும், புரியுதுங்களா? இனிமேலாம் பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க. இருக்கிற உண்மையை நம்ம வெளிப்படையா பேசிதான் ஆகணும். நாற்பது ஆண்டு காலமாக நான் உழைத்தேன் உழைத்தேன்னு சொல்றாரு. ஒரு ஐஏஎஸ் அகாடமி கிடையாது வன்னியர் சமூகத்துக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக, வன்னியர் சமூகத்தினுடைய வன்னியர் சங்கத்தின் சார்பாக இவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரா? டிஎன்பிசி படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பண்ணி கொடுத்திருக்கிறாரா? ஒன்றும் கிடையாது, புரியுதுங்களா? கேட்டா உழைச்சான் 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 உழைச்சுன்னு சொல்லிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலமாக வன்னியர் சமூகத்தை ஊம ஜனங்களை இன்னைக்கு வரைக்கும் ஏமாத்திட்டு இருக்கிறாரு. கட்சியில காசு கிடையாது, எங்கிட்ட காசு கிடையாது, இது கிடையாது, அது கிடையாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரையும் நீலு கண்ணீர் வடிக்கிற ஒரே ஒரு மனிதராக தைலாபுரம் பெரியவர் இருக்கிறாரு. தைலாபுரம் பெரியவருடைய கூட இருக்கிற மொத்த கும்பலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்குது. ஐயா கிட்ட என்ன காசு இருக்கு? ஐயா கிட்ட என்ன இருக்குது? ஐயா கிட்ட எதுவுமே இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரா? ஆஹ் வன்னியர்கள் பூரா முட்டாளா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவன் பூரா இன்னைக்கு முட்டாளாவே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களான்னு தெரியல. இனிமேலும் இந்த நீலி கண்ணீரை வந்து பார்த்தீங்கன்னா வடிக்க வேண்டாம். அதே போல தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கெல்லாம் உண்மையாகவே இதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு விஷயத்த சொல்லணும். இவன் இந்த தைலாபுரம் அணியை சார்ந்த அந்த கும்பலை சார்ந்தவர்கள் ஒரு காலத்துல, அதாவது ஆறு மாசத்துக்கு முன்னாடி வந்து இதே நம்மளுடைய பாமக தலைவராக இருக்கிற அன்புமணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா அண்ணா அண்ணான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன் போறான். இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு வன்மத்தை கக்கிட்டு இருக்கிறான்.
என்னடாப்பா என்ன மனிதர்கள், வன்மத்தை கக்கலாம், ஆனா ஒரு அளவுக்கு தான். இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் மேல வன்மத்தை கக்கல, கேள்வியை தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்கிறேன். புரியுதா? இவர்கள் போல ட்ரோலாவோ விஷயமாவோ பண்ணணும் அப்படின்னு நினைச்சா என்னால செய்ய முடியும், செய்ய முடியும், முடியாதெல்லாம் கிடையாது. எனக்கு அதுல விருப்பம் கிடையாது. புரியுதுங்களா? ஐயா அவர்கள் தவறு செய்யறாங்கன்னா ஆமா தவறு செய்யறாங்கன்னு தான் சொல்ல முடியும். அதை இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மறுக்க முடியும். புரியுதுங்களா? ஐயா பண்ணிட்டு இருக்கிற வேலை பூரா இந்த சமூகத்துக்கு நல்லது கிடையாதுன்னா நல்லது கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும். ஆ எப்படி வந்து பாத்தீங்கன்னா நல்லதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து ஊத முடியும்? அப்படியாப்பட்ட ஒரு வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலத்திலையும் விமல்வர்மன் செய்ய மாட்டார். ஆனா தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு கேவலமான முறையில திமுக விடுதலை சிறுத்தைகளை விட மிக கேவலமான முறையில வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போவாங்க அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. அவ்வளவு கேவலமான முறையில அவங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? வன்னியர்களாய பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெல்ல தெளிவா புரிஞ்சுக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன், தைலாபுரம் அணியை நோக்கி வன்னியர்கள் செல்ல வேண்டாம். குட்டி சேவரா மாத்தி விட்டுருவாங்க. புரியுதுங்களா? வன்னியர்கள் புரிஞ்சுக்கிட்டு தெல்ல தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுங்க. அன்புமணி அவருடைய தரப்புல நில்லுங்க. அதுதான் இந்த சமூகத்துக்கும் நமக்கும் மிகப்பெரிய நல்லது. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டு. அடுத்தொரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.